அன்பு நேயர்களுக்கு பணிவான வணக்கங்கள். ஒரு மனிதன் இந்த உலகத்தை விட்டு மறைந்து போனால் குறைந்தபட்சம் ஒரு வருஷம் ரெண்டு வருஷம் அந்த நபரை பற்றி பேசுவோம். ஆனால் ஒரு மனிதன் இறந்து ஐம்பது ஆண்டுகளை கடந்தும் இன்றைக்கும் ஒரு கூட்டம் அவரை வந்து ஏதாவது ஒரு வழியில் அசிங்கப்படுத்த வேண்டும், கலங்கப்படுத்த வேண்டும், மண்ணை வாரி அவர் மேல் வீச வேண்டும் என்று துடித்துக் கொண்டிருக்கிறது என்றால் அந்த மனிதன் என்ன செய்திருப்பார்? எப்படிப்பட்ட ஒரு செயலை செய்திருந்தால் இன்றைக்கும் இந்த ஆரிய பார்ப்பன சங்கி கூட்டம் கதறும் அப்படின்றத நம்மளால புரிஞ்சிக்க முடியுது. அப்படி பல சம்பவங்களை இருக்கும் போதும் இறந்தும் செய்தவர் தான் நம்முடைய பாட்டன் தந்தை Periyar. ஒரு ரெண்டு நாளைக்கு முன்னாடி இந்த Rangarajponday அப்படின்ற ஒரு புரோக்கர், இவருடைய தலைமையில இந்த பார்ப்பன கூட்டம்லாம் ஒண்ணு சேர்ந்து, மாமி Kasthuri மாமி இருக்காங்க இல்லையா, அவங்க எல்லாம் சேர்ந்து ஒரு பட்டிமன்றம் போல நடத்துறாங்க. அந்த பட்டிமன்றத்தில் அது ஏதோ வளர்த்து போனானுங்க. ஆனால் அதில் பேசிய சேஷாத்ரி என்கிற ஒரு பார்ப்பனன் அவன் என்ன சொல்றான்னா, இந்த பகுத்தறிவுன்றதை வந்து எவனோ ஒருத்தன் பேசினா எவனோ ஒருத்தன் கண்டுபிடிச்சான்னு சொல்றீங்க, அப்படியெல்லாம் ஒண்ணுமே கிடையாது. இது நம்மவா கண்டுபிடிச்சது, நம்மவா தான் பகுத்தறிவு வந்து என்னன்னு நமக்கு தான் தெரியும். மனு தர்மம் தான் பகுத்தறிவினுடைய மூல நூல். மனு தர்மத்தில் பகுத்தறிவு எல்லாம் சொல்லி இருக்குது. அட லூசு கிழமை, பகுத்தறிவுனா என்னன்னு முதல்ல தெரிஞ்சுக்க. நீ மனு தர்மம் சொல்லுது, அதாவது இந்த ஆரிய கூட்டம் பார்ப்பன கூட்டம் நீங்க சொன்னீங்க, மனு தர்மம் இதை சொல்லுது. தலையில பிறந்தவன் இவன், காலில் பிறந்தவன் இவன், தொடையில பிறந்தவன் இவன், தொடைக்கும் கீழாய் காலுக்கும் கீழாய் பிறந்தவன் இவன் சொல்லி எங்களை வர்க்க ரீதியாக பிரிக்கிறது. இந்த வர்க்க அடிப்படையில் தான் மனித குலம் இருக்க வேண்டும் அப்படின்னு மூளையே இல்லாத மாட்டு மூ மூத்திரத்தை குடிக்கக்கூடிய நீங்கள் இந்த மனு தர்மம் சொல்கிறது அப்படின்னு சொல்லும் போது எங்களுடைய முப்பாட்டன் தந்தை Periyar சொன்னாரு, இது என்னடா புது கதையா இருக்குது, இது வரைக்கும் நான் பார்த்த வரைக்கும் தலையில எவனும் பிறக்கல, தோல்ல எவனும் பிறக்கல, காலில் எவனும் பிறக்கல, தொடையில எவனும் பிறக்கல. ஒரு அப்பனுக்கும் ஆத்தாளுக்கும் பிறக்க வேண்டிய இடத்தில் எவன் பிறக்கிறானோ அவன் தான் மனிதன், அப்படிதானே பிறக்கிறான், இதுதான்டா அறிவியல்னு சொன்னார் இல்லையா? இதுக்கு பேர் தான் பகுத்தறிவு. நீங்க சொல்றதுக்கு பேரு குப்படா குப்பை. உங்க மனு தர்ம நூல் என்பது ஒரு குப்பை தொட்டியில் போட வேண்டிய, போட்டு கொளுத்தப்பட வேண்டிய ஒரு நூல். அதை கையில புடிச்சுக்கிட்டு இந்த Rangarajponday, இந்த Kasthuri மாமி, இந்த சேஷாத்ரி இவனுங்கெல்லாம் இன்னும் எத்தனை காலத்துக்கு நான் உருவ போறீங்க? நீங்க நெய்ய போட்டு பண்ணாலும் வெண்ணெயை போட்டு பண்ணாலும் தந்தை Periyar உங்களை அடித்த அடி அந்த மாதிரி இன்னமும் அழிக்குது இல்ல. நீங்கள் எங்களுக்கு கொடுத்ததை விட நூறு மடங்கு ஆயிரம் மடங்கு அவர் திருப்பி கொடுத்திருக்கிறார் என்பது மட்டும் எங்களுக்கு நல்லா புரியுது. தந்தை Periyar இல்ல, ஆனால் அவர் பேசினால் அவர் இருக்கும்போது என்ன அடித்தாரோ அதை விட நூறு மடங்கு திருப்பி அடிக்கிறாங்களே அப்படின்ற மிகப்பெரிய காண்ட்ல இந்த சங்கி கூட்டம், ஆரிய பார்ப்பன கூட்டம் வந்து இன்னமும் தந்தை Periyar அவர்களை வந்து வசைபாடி கொண்டிருக்கிறது. இந்த Kasthuri மாமியை நினைச்சாதான் எனக்கு ரொம்ப பாவமா இருக்கு. அவாளா வந்து அவாளா இல்ல நம்மவாளா இல்ல ரெண்டும் கெட்டாளா அப்படி என்பது மிகப்பெரிய கேள்விக்குறி. Kasthuri ஒரு கலப்பு திருமணத்தில் பிறந்தவர். ஏன் நீங்கள் இப்போ உங்க இப்போ உங்க தகப்பனார் வந்து பார்ப்பனரா இருக்கலாம், இல்ல உங்க தாய் பார்ப்பனரா இருக்கலாம், இல்ல யாரோ ஒருத்தர் மாற்று சாதியை சார்ந்தவர்களா இருக்கலாம். இந்திய அரசு என்ன சொல்லுதுன்னா, அந்த குழந்தை தனக்கு எந்த அப்பாவோட இதுவோ இல்லை அம்மாவோட இதுவோ எடுத்துக்கலாம்னு சொல்லுது. ஆனால் Kasthuri உயர் சாதி, இந்த பார்ப்பன சாதி, ஆகையால் எனக்கு இந்த பார்ப்பன சாதியில் தான் நான் இருப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு நீ அங்க போய் உட்காந்துட்டு பேசுறியே, நீ எப்படி பொது நலனுக்காக பெண்கள் நலனுக்காக பேச முடியும்? உன் புத்தியே அழுக்கு புத்தி, சாக்கடை புத்தி. நீ முதல்ல பெனாயில் ஊத்தி கழுவ வேண்டியது உன் மண்டைய. ஆனா நீ அந்த மண்டையை உன் கொண்டையால மறைச்சுக்கிட்டு இந்த மாதிரியான வேலைகளை செய்கிற Kasthuri மாமிக்கு எங்களை பற்றி பேச ஒரே ஒரு துளி அளவு கூட, அதாவது ஒரு வழி மேலேயே போய் சொல்லணும்னா அருகதையே கிடையாது அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். இதெல்லாம் வந்து பணத்துக்காக குறைக்கிற நாய். நாங்கள் அப்படி அல்ல. தந்தை Periyar எங்களுக்கு செய்த அந்த நன்மைகள், அவர் எங்களுக்கு விட்டு விட்டு சென்ற அந்த பாதை தெளிவான பாதை, அதில் நாங்கள் பயணிக்கிறோம். எவ்வளவு காலம் முடியுமோ அதில் பயணிப்போம். அதன் பிறகு எங்களுக்கு பின்னால் வருகிற சந்ததிகளும் அந்த பாதையில் தான் போவார்கள். காரணம், Periyar மூட நம்பிக்கைகளை எங்களுக்குள் விதைக்கவில்லை. மூட நம்பிக்கையை எதிர்த்து கேள்வி கேட்க வேண்டும் சொன்னவர் தான் தந்தை Periyar. நானே பல விஷயங்களை பேசினாலும் அதை நீ முழுமையாக ஏற்றுக்கொள்ளாதே. உனக்குள் நான் சொன்ன விஷயத்தை நீ பகுப்பாய்வு செய்து இது சரியா, தந்தை Periyar சொன்னது சரியா அப்படி என்பதை முதலில் நீ ஆய்வு செய்து அது ஏற்புடையதாக இருந்தால் ஏற்றுக்கொள், இல்லையே அதாவது நான் சொன்னதுன்றதுக்காக அதை நீ ஏத்துக்காத, விட்டுத்தள்ளு அப்படின்னு சொல்கிற ஒரு மாபெரும் தலைவன் எங்களுடைய பாட்டன் தந்தை Periyar அவர்கள் எங்கே சாதி வாரியாக மத வாரியாக இப்படி எங்களை பிரித்து நாங்கள் தாழ்த்தப்பட்டவர்கள், சூத்திரன், உனக்கு கல்வி கிடையாது, உனக்கு பொதுக்குளத்தில் தண்ணி குடுக்க குடிக்க முடியாது, ஆடு மாடு எல்லாம் போய் குளி குளிக்கிற குடிக்கிற அந்த இடத்தில் எங்களால் தண்ணியை கையால மொண்டு கூட குடிக்க முடியாதுன்னு சொன்ன உன் நூல் எங்க காலுக்கு மசுருக்கு சமண்டா அப்படின்றதை இந்த நேரத்தில் மிக வன்மையாக நான் பதிவு செய்ய கடமைப்படுகிறேன். தந்தை பெரியாரை நீங்கள் ஒரு காலத்திலும் அவரை வந்து நீங்க பீட் பண்ணவே முடியாதா? தந்தை பெரியாரை தொட இன்னொரு தந்தை Periyar தான் பிறந்து வர வேண்டுமே தவிர நீங்கள் எவனும் அவருடைய கொள்கையையும் அவருடைய வாரிசுகளையும் ஒரு காலத்திலும் உங்களால் அழிக்கவோ அதை வந்து மாற்றவோ திருக்கவோ வரலாறுகளை மாற்றி எழுதவோ இந்த சங்கி கூட்டத்தால், பார்ப்பன ஆரிய கூட்டத்தால் இனி இந்த ஜென்மத்தில் நடக்காது அப்படி என்பது அவனுங்களுக்கும் தெரியும். தெரிஞ்சு திருப்பி அவ கத்திட்டே இருக்கா. அவ ஏன் கத்திட்டு இருக்கான்னா, Periyar பழுத்த காட்சி அவர்களுக்கு சொருகிய அந்த காயம் வடு அவங்களுக்கு இன்னும் ஆறல. அந்த காயத்தில் எப்போதெல்லாம் வலி வலி வருகிறதோ அப்போதெல்லாம் தந்தை Periyar அவர் ஞாபகம் வருகிறார். நம்மளே சில நேரங்களை வந்து தந்தை பெரியாரையே நினைக்கிறது இல்லை. குடும்ப பிரச்சனை, வேலை பிரச்சனை, இதுல நம்ம போயிட்டு இருக்கோம். நடுவில் இவனுங்க வேற இந்த ஆரிய பார்ப்பன சங்கி கூட்டம், இவனுங்க ஒரு பிரச்சனை, இப்படி போயிட்டு இருக்கும்போது நம்மளே தந்தை Periyar அவர்களை வந்து பேச மறந்து போயிடுறோம். ஆனால் இவனுங்க பேசி தந்தை பெரியாரை ஞாபகப்படுத்தி எதிர்கால சந்ததிக்கு யாரா அந்த கிழவன், யார் இந்த வெண்டாடி கிழவன், இது என்ன அப்படின்னு சொல்லி போய் தேடி படித்து அவர்கள் தெரிந்து கொள்ளவும் எங்களுக்கும் ஞாபகப்படுத்துறாங்க. டேய் நீ மறந்துட்ட தந்தை பெரியாரை நான் திட்டுறேன் அப்படின்றான். திருப்பி நாங்க வந்து நல்லா சாணியில முக்கி எடுத்து சப்பு சப்புன்னு அடிச்சா அதுக்கப்புறம் தான் சைலண்ட் ஆகுறாங்க. ஆக ஒரு வழியில் இந்த பார்ப்பன கூட்டம் பெரியாரை மிகப்பெரிய அளவில் எடுத்து போய் சேர்க்கிறார்கள் என்பதில் நம்மை விட Periyar கொள்கைகளை பேசுறவர்களை விட அதிகமாக பெரியாரை கொண்டு போய் சேர்ப்பது இந்த பார்ப்பன சங்கி கூட்டம் தான் அப்படின்றதும் இருந்தாலும் இவங்க இவங்களோட அந்த வலி வேதனை பாத்தீங்களா?
என்னடா இது, நம்ம கட்டுப்பாட்டுக்குள் வைத்திருக்க வேண்டிய இந்த சூத்திர கும்பல் புரட்சி பெற்று எழுச்சி அடைந்து நம்மளை கேள்வி கேட்கறான், நம்மளையே மடக்கிறான், நமக்கு மேல போய் உட்காந்துட்டான், இதெல்லாம் பண்ணிட்டானே அப்படின்ற ஒரு பொறாம பொச்சிருப்பு எதுவும் இவங்களால தாங்கிக்க முடியாம இப்படி பெரியாரை நீங்கள் தொடர்ந்து பேசிக்கொண்டே இருங்கள், நாங்களும் சாணியில முக்கி உங்களை அடிச்சுக்கிட்டே இருப்போம், நீங்கள் சோறாமல் பேசிக் கொண்டிருங்கள், நாங்கள் அசராமல் உங்களை அடித்துக் கொண்டே இருப்போம் என்பதை கூறி தந்தை பெரியாரை இப்போ பார்ப்பனர்கள் கூட சேர்ந்து எவன் பேசுறான்னு பார்த்தா வேற யாரும் இல்லை. தந்தை Periyar சுயமரியாதை கொண்டு வந்தார், மனுஷன் எப்படி இருக்கணும்னு சொன்னாரு, படிப்பு வேணும்னு சொன்னாரு. இது எல்லாத்தையும் சொல்லி அதன் மூலம் திராவிட முன்னேற்ற கழகம் அவர் பெரியாரின் கருத்துக்களை நடைமுறைப்படுத்தியதன் மூலம் படிச்சவன் படிச்சு மேல வந்தவன் இவன் தான் இன்னைக்கு புத்திசாலி மாதிரி பெரியாரையே விமர்சிக்கிறான். இது எதற்காக விமர்சிக்கிறான்னு பார்த்தா இந்த நாக்பூர்ல இருந்து இந்த சங்கி கூட்டம் போடுகிற இந்த எச்ச காசுக்கு ஆசைப்பட்டு இவர்கள் பேசிக் கொண்டிருக்கிறார்கள். இவர்கள் பேசுவதன் மூலம் புரட்சியாளர் அம்பேத்கர் ஒரு வார்த்தை சொல்லுவார், படித்தவன் எல்லாம் புத்திசாலியும் இல்லை, அறிவாளியும் இல்லை. அறிவு என்பது அவன் அவன் நடைமுறையில் செயல்முறையில் தான் இருக்கிறது, அவன் சிந்திக்கிற சிந்தனை திறனில் தான் இருக்கிறது. புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்கள் அன்றைக்கே சொல்லிவிட்டார். ஆக இந்த கூட்டப்படியா தான் இருக்கும், நம்ம அவங்கள அடிச்சுக்கிட்டே தான் இருக்கணும், வேற வழி இல்லை அப்படி என்பதை Periyar என்றைக்கும் தமிழக மக்கள் நெஞ்சங்களில் இல்லங்களில் என்றும் நிறைந்திருப்பார். கருப்பு சட்டை போடுவோம், ஐயப்பன் கோயிலுக்கும் போவோம், ஐயப்பனையும் தரிசிப்போம், திரும்பி வருவோம். Periyar அதுக்குள்ள எவனா பேசியிருந்தானா செருப்பு கைட்டி அடிப்போம். அதுதான் தமிழ்நாடு என்பதை இங்கே பதிவு செய்து கொண்டு நம்முடைய நேயர்கள் பெரியாரை பற்றி நிறைய படியுங்கள், புரட்சியாளர் அம்பேத்கரை பற்றி படியுங்கள், புத்தக வாசிப்பை அதிகப்படுத்திக் கொள்ளுங்கள். அதாவது நீங்கள் புத்தகத்தை வாசிக்க ஆரம்பித்தால் தான் நீங்கள் எதிர்காலத்தில் இந்த சமுதாயத்தில் பயணிக்கவே முடியும். ஆக நீங்கள் புத்தகங்களை வாசிக்க வேண்டும் என்று உங்களை பணிவோடு கேட்டுக்கொண்டு நம்முடைய சேனல் Kannai Nambathey not not seven தொடர்ந்து ஆதரவு கொடுங்கள். லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க அப்படின்னு கேட்டுக்கிட்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.